Hi hello welcome to my channel பாரம்பரியமும் நவீனமும். இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது
sprinkler system, தெளிப்பு நீர்ப்பாசன முறை. ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம் மூலம் நீர் தெளிப்பது விவசாயத்தில் மிகவும் பிரபலமாகி வரும் ஒரு நவீன நீர்ப்பாசன முறைதான் முறை. இந்த முறையில் நீர் மழைத்துளி போல் தெளிக்கப்பட்டு பயிர்களுக்கு வழங்கப்படுகிறது. இதன் மூலம் நீர் இழப்பு குறைகிறது, பயிர் உற்பத்தி அதிகரிக்கிறது. ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டத்தின் முக்கிய நன்மைகள்: மலைப்பகுதிகளுக்கு ஏற்றது. மலைப்பகுதிகளில் மேடு பள்ளம் உள்ள நிலங்களில் இந்த முறை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
अरे क्या होता।
பல்வேறு பயிர்களுக்கு ஏற்றது. தேயிலை, காபி, நிலக்கடலை, பருத்தி போன்ற பல்வேறு பயிர்களுக்கு இம்முறை பயன்படுத்தப்படுகிறது. செலவு குறைப்பு. சாதாரண முறையில் நீர் பாசுவதை பாய்ச்சுவதை விட முப்பது முதல் நாற்பது சதம் வரை
बा ढेर दिन के बाद, ढेर दिन हो जाला तो छीले के ढेर दिन के बाद ना छिली ना, तो ठीक रखी।
செலவு குறைகிறது. மலைப்பகுதிகளில் தேயிலை, காபி போன்ற பயிர்கள் சாகுபடி செய்யப்படும் மலைப்பகுதிகளில் இந்த முறை அதிகம் பயன்படுத்தப்படுகிறது.
चार्ज लगा दे।
மேடு பள்ளம் உள்ள நிலங்கள், சமதளமான நிலங்கள் இல்லாத பகுதிகளில் இம்முறை பயனுள்ளதாக இருக்கும். பல்வேறு வகையான பயிர்கள், நிலக்கடலை, பருத்தி, முன்பே பூ உதிராத பயிர்கள் போன்ற பல்வேறு பயிர்களுக்கு இம்முறை பயன்படுத்தப்படுகிறது. sprinkler system நிலப்பரப்பிற்கு மேல் நீரை மழை பெய்வது போல் பம்ப் உதவியுடன் தெளிக்கச் செய்கிறது. ஒரு தெளிப்பான் மூலம் பன்னெண்டு மீட்டர் சுற்று வட்டாரம் வரை தெளிக்கலாம். காற்றின் வேகம் குறைவாக இருக்கும்போது இந்த முறையை பயன்படுத்துவது சிறந்தது. அதிகாலை மற்றும் மாலை வேளைகளில் தெளிப்பானை பயன்படுத்துவதால் ஆவியாகுதல் இழப்பை தடுக்கலாம். ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம் அமைக்க ஆரம்ப செலவு அதிகம் என்றாலும் நீண்ட காலத்திற்கு பயன்படுத்தக்கூடியது.
अच्छा छुट्टी हो गई।
sprinkler system நீர் சேமிப்பு, நில சேமிப்பு மற்றும் செலவு குறைப்பு போன்ற பல நன்மைகளை வழங்குகிறது.
अच्छा कुआं का सामान
இது பல்வேறு வகையான பயிர்களுக்கும் பல்வேறு வகையான நிலங்களுக்கும் ஏற்றது.
कौन ठीक रहेगा
sprinkler system விவசாயம் மட்டுமல்லாமல் தோட்டக்கலை, விளையாட்டு விளையாட்டு மைதானம், தீயணைப்பு போன்ற துறைகளிலும் பயன்படுகிறது.
चलो। आ पहले रहला कि ना तो सुबह रही तो सुबह जना बोले पाँच
தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக sprinkler system தொடர்ந்து மேம்படுத்தப்பட்டு வருகிறது. இதனால் இன்று நாம் பயன்படுத்தும் sprinkler system கடந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்டவற்றிலிருந்து மிகவும் வேறுபட்டிருக்கும்.
एक घंटा चला दो घंटा यो
நீர்ப்பாசன முறை செயல்பாடு: பம்ப் நீரை குழாய்க்குள் செலுத்துகிறது. முதன்மை குழாய் பம்ப் நீரை நிலத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு கொண்டு செல்கிறது. துணை குழாய் முதன்மை குழாயிலிருந்து பல கிளைகளாக பிரித்து தெளிப்பானுக்கு நீரை வழங்குகிறது. தெளிப்பான் நீரை பல்வேறு பகுதிகளுக்கு மழை பொழிவதைப் போல் தெளிக்கிறது. தெளிப்பான் எவ்வாறு தெளிக்கிறது என்று பார்ப்போம். தெளிப்பான் பயிர் பயிர்களின் பல்வேறு பகுதிகளுக்கு துல்லியமாக தெளிக்கிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.